இயக்குனர் ஷங்கரோட மகளுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்க போகுது. ஸோ எப்போ நடக்க போகுது அண்ட் அதுக்காக விறுவிறுப்பாக நடக்கிற வேலைகள் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இயக்குனர் ஷங்கரோட மூத்த மகள் ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா திருமணமான ஆறே மாதத்தில் கணவரை விட்டு பிரிந்து பெற்றோரோட வாழ்ந்துட்டு வந்த நிலையில் பிப்ரவரி மாதம் உதவி இயக்குனர் தருண் கார்த்திகேயன் அப்படிங்கிறவரோட இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் வந்துட்டு நடந்தது. இப்போது திருமண தேதி குறிக்கப்பட்டு மும்முரமாக திருமண வேலையில் ஈடுபட்டுட்டு வராரு சங்கர். பிரம்மாண்ட இயக்குனர் அப்படிங்கிற மாதிரியா எல்லாராலையுமே கொண்டாடப்படுற சங்கரோட மூத்த மகள் ஐஸ்வர்யா, இவருடைய இளைய மகள் அதித்தி சங்கர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மருத்துவம் படிச்சுட்டு சினிமா மேலே இருந்த ஆசையால் விருமன் படத்தில் சினிமாவில் வந்துட்டு அதித்தி ஹீரோயினாக அறிமுகமானாங்க. அந்த படத்தில் அவங்க நடித்தது மட்டும் இல்லாமல் மதுரை வீர அழகுல அப்படிங்கிற பாட்டையும் பாடி பாடகியாகவும் மாறினாங்க. அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் படத்தில் நடித்தாங்க. அண்ட் இப்போது விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ஒரு படத்துலையும் நடிச்சிட்டு வராங்க. சங்கரோட மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் புதுச்சேரி கிரிக்கெட் அணியுடைய கேப்டனான ரோஹித்துக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவங்களுடைய திருமணத்துக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் எல்லாமே கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்துனாங்க. ஆனால் திருமணமான சில மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா சங்கரோட பொண்ணு ஐஸ்வர்யா ரோஹித்தோட சேர்ந்து வாழலை. ரோஹித் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதுனால ஐஸ்வர்யா அவரை விட்டு பிரிந்தாங்க. மகளோட வாழ்க்கை இப்படியானதை நினைச்சு வருத்தப்பட்ட சங்கர் ரோஹித் கிட்ட இருந்து தன்னுடைய மகளுக்கு முறையா விவாகரத்தையும் பெற்றாரு. இதை தொடர்ந்து தன்னுடைய மகள் ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டாவது திருமணம் செய்ய முடிவெடுத்த சங்கர் தங்கிட்ட உதவி இயக்குனராக இருந்த தருண் கார்த்திகேயனை இப்போ அவருடைய மருமகனாகவே ஆக்கியிருக்கிறாரு. இவங்களுடைய நிச்சயதார்த்தம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ரொம்பவே சிம்பிளாக நடைபெற்றது. இந்த விஷயத்த சங்கரோட ரெண்டாவது பொண்ணு அதித்தி சங்கர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் இந்த நிச்சயதார்த்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ண போய் தான் இந்த தகவல் பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அண்ட் இந்த நிலையில தான் இயக்குனர் சங்கர் திருமணத்துக்கான வேலையில் இப்போ மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறாரு. மகளோட நிச்சயதார்த்தம் சிம்பிளாக நடந்துட்டதுனால திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறாராம். இதுக்காக அவர் தன்னுடைய மனைவியோட மறுபடியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ட் துர்கா ஸ்டாலினை நேரில் போய் சந்தித்து திருமண அழைப்புதலை கொடுத்திருக்கிறாரு. மேலும் தன்னுடைய முதல் படமான ஜென்டில்மேன் பட நாயகி மதுபாலாவை மும்பையில் நேரில் சந்தித்து அவங்களுக்குமே அழைப்புதல் கொடுத்திருக்கிறாரு. ஐஸ்வர்யா சங்கர் தருண் கார்த்திகேயனோட திருமணம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி நடைபெற இருக்கிறதா சொல்லப்படுது. இயக்குனர் Shankar Indian two, Game Changer இந்த மாதிரியான படத்தை இயக்கி முடிச்சிட்டாரு. இந்த ரெண்டு படங்களுமே எப்போ வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் காத்திருந்து காத்திருந்து அழுத்தே போயிட்டாங்க. ராம்சரணோட பிறந்த பிறந்த நாளான மார்ச் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சரோட முதல் பாடல் வந்துட்டு வெளியாகி ரசிகர்களை கொஞ்சம் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்துச்சு. ராம் சரண் ரசிகர்களுடைய காத்திருப்புக்கு சரியான ஒரு ட்ரீட்டாக இந்த ஜரகண்டி பாடல் அமைஞ்சுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் சங்கர், பிரபுதேவா, ராம் சரண் அப்படிங்கிற இந்த கூட்டணி பாடல் காட்சியில் திரையில் ஒரு மிகப்பெரிய மாயத்தையே செஞ்சுருக்கிறாங்க. ரசிகர்கள் இந்த பாடலை பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நடைபெற இருக்கிற தன்னுடைய மூத்த மகளோடைய ரெண்டாவது திருமணத்துக்கான வேலைகளில் சங்கர் பார்த்தீங்கன்னா படு பிஸியாக இருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.